ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் பிள்ளையே, இன்று உன் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறேன். காரணம் என்னவென்றால், இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்தாக வேண்டும். அப்போதுதான் என் கோபமானது தணியும். உன் இல்லத்தை தேடி நான் வருவேன். இல்லை என்றால் நீ அலட்சியம் செய்து கொண்டே இருந்தால், என் வார்த்தையை மீறி செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் உன் இல்லத்தை தேடி வரமாட்டேன். இது இந்த முருகனின் ஆக்ரோஷமான கட்டளையும் கூட. அதனால் என் தங்க பிள்ளையே, என்னை குளிர்விக்க வேண்டும். உன் உள்ளம் தேடி நான் வர வேண்டும் என்றால் இந்த பதிவினை கேட்டு நான் சொல்லும்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டால் மட்டுமே இந்த முக்கியமானது உன் வாழ்க்கையில் நினைத்தபடி நினைத்தது நடக்கும். உன் இல்லம் தேடி நான் வருவேன். இது இந்த அப்பனின் சத்திய வாக்கு. அதனால் என் தங்க பிள்ளையே, பலமுறை சொல்லியும் கூட விஷயங்களை நீ தவற விட்டு விட்டாய். இன்றும் தவறவிட்டால் பிறகு நடக்கக்கூடிய விஷயத்திற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். ஏனென்றால் பல விஷயத்திற்கு உனக்கும் புரிய வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தேன். நீ அதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு பக்குவப்படுக்கவில்லை. இது நம் அப்பன் நமக்கு என்ன சொல்லப் போகிறார் என்று நீ கருத்தில் கொள்ளவில்லை. நீ ஏளனமாக எண்ணி விட்டு விட்டாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் அலட்சியமாக எண்ணிக்கொண்டே இருந்தால் நடக்கக்கூடிய காரியத்திற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் கடைசி கட்டமாக மாறப்போகிறது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேள். என் செல்ல பிள்ளையே, என் சில விஷயத்தை எண்ணி அழுது கொண்டே இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, பல விஷயத்தை நான் சொல்லிவிட்டேன். ஏனென்றால் நீ இழந்தது கெட்ட விஷயம், துரோகம் செய்த விஷயத்தை தான் இழந்து கொண்டிருக்கிறாய். பின் எதற்காக அழுது கொண்டே இருக்கிறாய்? நான் சொல்லியும் மீறி அழுது கொண்டே இருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உன் அப்பன் உண்மையைத்தான் சொல்கிறேன், ஒப்புக்கொள். நான் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் சொல்லியிருந்தேன். நீ நினைத்தது நான் நடத்தி கொடுப்பேன். நீ அழாமல் தைரியமாக இரு. நீ கெட்ட விஷயத்தை தான் இழந்திருக்கிறாய். பின் எதற்காக நீ அழுது கொண்டே இருக்கிறாய்? நான் உனக்கு துணை இருக்கும் பொழுது வழி நடத்தி கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு துணையாக இருந்தும் கவசமாக மாறி உன் வாழ்க்கையில் எவருக்கும் தண்டனையை கொடுக்க வேண்டுமோ அவருக்கு தண்டனையை பாடத்தையும் கற்பிக்க வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறேன்.
அவர்களுக்கு நான் நிச்சயமாக பாடத்தை கற்பிப்பேன். அவர்களுக்கு நடந்த விஷயத்திற்கு கண்டிப்பாக தண்டனைகள் அவர்களுக்கு கிடைக்கும். அப்படி என்று ஒவ்வொரு முறையும் உனக்கு எடுத்துச் சொல்லியும் புரிய வைத்து கொண்டு இருக்கிறேன். என் மீது அவநம்பிக்கை இல்லாமல் தினம்தோறும் நடந்த விஷயத்தை எண்ணி எண்ணி நீ அழுது கொண்டே இருக்கிறாய். இந்த அப்பன் மனம் கவலையாகவும் இருக்கிறது, உன் மீது கோபமாகவும் வருகிறது. ஏனென்றால் கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல நான் சொல்லிக்கொண்டே இருந்தும் காரணம் உனக்கு உறுதி நிலையை எவரும் இல்லை. வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய மனிதரோடு நீ தெரிந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு தருணமும் சுயநலத்திற்காக பழகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தானே உன் வாழ்க்கையை வந்து அனைத்து நிலைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். பிறகு நீ விஷயத்தை இழந்து விஷயத்தை எண்ணி எண்ணி கதறிக்கொண்டே இருந்தால் உண்மையான உறங்காமல் இரவு பகல் பாராமல் நீ அழுது கொண்டே இருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் அப்பனே என்று எனக்கு பதில் மெசேஜை அனுப்பி வைத்து வேண்டும். இப்போது உன்னுடைய அசைவுகளை நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நீ என்ன செய்கின்றாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீ என்ன செய்ய சிந்தித்து கொண்டிருக்கிறாய், மனதில் எதை நினைத்து நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று அனைத்தும் அறிந்தவன் நான். இந்த முருகன் என்னிடம் நீ எதையும் மறைக்க முடியாது. எப்படி மறைத்தாலும் இந்த அப்பன் உன்னிடம் இருந்து கண்டுபிடித்து விடுவேன். உன் நாவிலேயே எல்லாம் வைத்து விடுவேன். அதேபோல் இப்பொழுது உன் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதற்கு காரணம், நான் சொல்லியும் நீ மீறி சில விஷயத்தை எண்ணி அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதுதான். அது கூட பரவாயில்லை. சில விஷயத்தை உன்னை விட்டு விலகிவிட்டது. என்னிடம் பேச மாட்டாயா, என்னிடம் இருக்க மாட்டாயா, என்னிடம் வார்த்தைகளால் நீ பேச மாட்டாயா, உன்னை நான் பிரிந்துவிட்டு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறேன் என்று புரியாதவர்களிடத்தில் போராடி கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, இந்த போராட்டம் உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் கொண்டு வருமே தவிர சந்தோஷத்தை ஒரு நாளும் கொண்டு வராது. உன் மீது துளி அளவும் அன்பு இல்லாதவர்கள் மீது, அன்பு பாசம் இல்லாத நபரிடம், உன் மீது அக்கறை இல்லாத நபரிடம் சென்று என் மீது அக்கறை காட்டு என்றால் எப்படி காட்டுவார்கள்? என் தங்க பிள்ளையே, உண்மையான அன்பு என்பது இருவருக்கும் இருக்க வேண்டும். ஆனால் ஒருவருக்கு பணத்தாசையும் ஒருவருக்கு அன்பும் இருந்தால் புரியாது. என் தங்க பிள்ளையே, சில விஷயம் உன்னிடத்தில் இருந்து நான் பிரித்து வைத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக பிரித்து வைத்திருக்கிறேன். வாழ்க்கை எதிர்காலத்தை நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் பிரித்து வைத்திருக்கிறேன்.
ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் எனக்கு கஷ்டம் வந்துவிட்டது, அந்த உறவு இருந்தால்தான் என் வாழ்க்கையை வாழ்வேன், அந்த உறவு இருந்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், இப்படி என்று மனதுக்குள் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். அந்த ஏமாற்றத்துக்குரிய உறவு உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை முன்னேறாமல் இருந்துவிடும். அந்த பொய் சொல்லக்கூடிய உறவு உன் வாழ்க்கையில் இருந்தால் பொறாமை பிடித்து உன் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய செல்வங்களையும் சொத்துக்களையும் அதற்கேதான் சமர்ப்பணமாகுமே தவிர நீ அதை அனுபவிக்கவே முடியாது. நேரத்திற்கு ஏற்றவாறு மாறுவார்கள். அதே போல் அவர்கள் குணத்தையும் மாற்றிக்கொள்வார்கள். பணம் இருந்தால் ஒரு பேச்சு, பணம் இல்லாவிட்டால் ஒரு நாடகம் என உன்னை பகடக்காயாக மாற்றி உன் வாழ்க்கையை சீரழித்து விடுவார்கள். அதனால் தான் என் தங்க பிள்ளையே, போதும் போதும் என்ற அளவிற்கு நீ கஷ்டத்தையும் துன்பத்தையும் அந்த நபரால் அனுபவித்து விட்டாய். இனிமேலும் அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து அழுகின்றாய், அழுது கொண்டே இருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒரு தந்தையாக இருந்து என்னுடைய விஷயத்தை கொஞ்சம் சிந்தித்து பார். என்ன தெரியுமா, உன் எதிர்காலத்தை அவர்களால் ஆபத்து வரப்போகிறது, அவர்களால் உன் வாழ்க்கை கெடப்போகிறது என்று உனக்கு தெரிந்தால் ஒரு தாயாக இருந்தும் தந்தையாக இருந்தும் தன்னுடைய பிள்ளை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்றுதானே ஒரு தாயும் தந்தையும் உள்ளம் துடிக்கும். அதே போல்தான் என்னுடைய உள்ளமும் உன் எதிர்காலத்தை பற்றி அந்த நம்பர் சிற சீரழிந்து விடக்கூடாது என்பதாகத்தான் துடித்தது, துடித்து கொண்டே இருக்கிறது. உன்னை காப்பாற்றி வைத்திருக்கிறேன். இந்த சிறு கஷ்டத்தை தாங்கிக் கொள். மிகப்பெரிய அளவிற்கு உனக்கு உண்டாக செல்வமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் இந்த முருகப்பெருமான் உன்னை கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நான் மட்டும் இருக்கிறேன், அதை முழுமையாக நம்பு. ஏமாற்றக்கூடிய உறவுகளை எல்லாம் வாழ்க்கையில் வேண்டாம் என்று அடம்பிடித்து அழுது கொண்டே இருக்காதே. இனிமேல் நான் அழமாட்டேன் என்று இந்த தாய்க்கும் தந்தைக்கும் நீ குறுஞ்செய்தி அனுப்பி வைத்தால் நான் நிச்சயமாக கோபத்தை தணித்து விடுவேன். நான் நிச்சயமாக உன் மீது கோபப்பட மாட்டேன். இது கூட அன்பு என்ற கோபம்தானே தவிர ஆதங்கம் என்ற கோபத்தில் இல்லை என் செல்லமே. இதை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? மிகப்பெரிய கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் நம்பி அவர்களை கொடுத்து விட்டார்களே, அந்த நயவஞ்சகக்காரர்களை எல்லாம் வாழ்க்கையில் எப்படி நிற்கதியாக நிற்க வைத்து என் பிள்ளையை எப்படி நான் வாழ வைப்பேன் என்று எப்பொழுதும் நான் நினைத்து கொண்டேதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எப்படி நான் வாழ வைப்பேன் என்று உன்னை நான் வாழ வைப்பதில் நீ காணப்போகிறாய். நல்ல உறவுகளை கொடுத்து போகிறேன். சொல் சொல்லை பார்த்து ஆசைப்பட்டது கனவாக போய்விடுமே என்று பயந்து கொண்டு அனைத்தையும் என் வார்த்தையை மீறி நம்பு. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்காகவே இன்று இந்த பதிவினை இந்த தாய் தந்தையும் கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்திருக்கிறேன். உன் செவிகளில் எட்டியது என்றால் தந்தை நீங்கள் கோபப்படாதீர்கள். உங்கள் பேச்சை நான் கேட்பேன். நீங்கள் சொன்ன வார்த்தையை என்றும் நான் மீற மாட்டேன் என்று இந்த தந்தைக்கு சொல்லிவிடு. இந்த தந்தை பாதையில் தான் நான் பயணம் செய்வேன். தைரியமாக இருப்பேன். இந்த தந்தை கூறுவதை இழந்த உறவு கெட்ட உறவு என்று எனக்கு புரிந்துவிட்டது என்று நான் இனிமேல் அழமாட்டேன் என்று இந்த தகப்பனுக்கு என் தங்கப்பிள்ளை ஒவ்வொரு நாளும், ஏனென்றால் இந்த தாய் உள்ளமானது என் தங்கப்பிள்ளை நல்லது செய்து நல்லது நடக்கும், நல்ல விதமாக பார்த்து கொள்ள வேண்டும். துரோகத்தால் துடிதுடித்து கொண்டிருக்கிற தனிமையில் இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் என்னுடைய மனமானது அப்படியே எரிந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நெருப்பால் ஆன என் தங்க பிள்ளையே, இனி ஒவ்வொரு தருணமும் இனிமேல் உனக்கு வெற்றியும், ஒவ்வொரு தருணமும் இனிமேல் உனக்கு வெற்றி மகிழ்ச்சியும் தான். இனிமேல் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கப் போகிறது. உன் இல்லத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த தந்தையிடம் அழமாட்டேன் என்று மெசேஜை அனுப்பி வைப்பாயா? தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே. கஷ்ட காலத்தையும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து கொண்டே இருக்கிறது. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கு அளவைக்க வரவில்லை. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று அனைத்தும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் இன்னும் ஒரு முறை மற்றவர்களை ஏமாற மாட்டாய். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சந்தோஷம்தான் நடக்கப் போகிறது. அதனால் அழாமல் இரு என்று. பிறகும் என்ன தெரியுமா, இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கு தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. ஒரு சில த தங்க பிள்ளை உறவுகளை இழந்து மனம் குமரிக்கொண்டே அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் கண்ணில் படுவேன். க காற்று கொடு கற்றுக்கொண்டே அதை அவற்றின் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அதனால் இந்த பதிவினை பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிடு. என் செல்லமே, நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். உன்னை நம்பிக்கை துரோகத்தில் உள்ளாக்கியவர்களுக்கு சிறந்த தண்டனை கிடைக்கும். நீ அவர்களை நம்பிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை என்ன கதியாகும் என்று உனக்கு புரியும். இப்பொழுது இந்த முருகனின் வாக்கை நீ முழுமையாக கேட்டிருப்பாய்.
இதனால் இதற்கு மேல் உனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நீ என்னை எப்பொழுதும் நம்பியிரு. நான் உனக்காக எல்லாவற்றையும் உன்னை தேடி நான் த அனுப்பி தருவேன். அதை நீ ஒரு காலும் மறக்கவே வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடு பயணம் செய்கிறேன். உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன். இதை நீ எப்பொழுதும் மறவாதே என் செல்லமே.